நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பெண் வசியம் செய்ய உதவக்கூடிய ஒரு மூலிகை, அதை பயன்படுத்தி வசிய மை தயார் செய்யும் முறை ஆகியவற்றை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பெண் வசியம் என்பது தவறான நோக்கத்திற்காக அல்லாமல் காதல் செய்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள, திருமணம் செய்த பின்பும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு, சிறு வருத்தம் இவற்றால் பிரிந்திருக்கக்கூடிய மனைவி வசியமாக, மாமியார் மருமகள் வசியமாகி இருக்க, அண்ணன் தங்கை வசியமாகி இருந்து ஒருவருக்கு ஒருவர் நட்பு பாராட்ட இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பெண் வசியம் செய்யக்கூடிய இந்த மை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கொன்றை மரத்திற்கு ஒரு குடம் நிறைய நீர் எடுத்துச் சென்று ஊற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த மரத்தினை சுற்றி மஞ்சள் நூலால் காப்பு கட்டி இந்த மரத்தினுடைய 8 திக்குகளிலும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் காப்பு கட்டிய நூலில் சிகப்பு நிற மலர்களை கொண்ட மாலையை சிறியதாக அணிவிக்க வேண்டும். அணிவித்த பிறகு இந்த கொன்றை மரத்தின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரினை ஒரு கூர்மையான குச்சை கொண்டு நன்றாக பூமிக்கு வெளியே தெரியும்படி பள்ளம் தோண்டி அந்த வேர் பகுதிக்கு ஒரு காப்பு கட்ட வேண்டும். இவ்வாறு காப்பு கட்டிய பிறகு அந்த வேரினை அப்படியே விட்டுவிட்டு அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இந்த வேரினை நறுக்கி எடுத்து வர வேண்டும். நறுக்கி எடுத்து வந்த இந்த கொன்றை மரத்தின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரினை நன்றாக நிழலில் மட்டுமே காய வைத்து அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நள்ளிரவு வேளையில் பச்சை கற்பூரம் இவற்றை கொண்டு இந்த வேரினை நன்றாக எரித்து சாம்பலாக மாற்ற வேண்டும். இவ்வாறு எரிந்து இறுதியாக கிடைக்கக்கூடிய சாம்பலை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு எப்பொழுது எந்த பெண் வசியமாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவரை பார்க்கச் செல்லும் பொழுதோ அல்லது அவர் உங்களிடத்திற்கு வரும் பொழுதோ இதை சிறிதளவு தூய்மையான தேனில் குழைத்து நெற்றியில் பொட்டாக வைத்துக்கொண்டு அவரை பார்க்கச் செல்லும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எந்த பெண் வசியமாக வேண்டுமென்று நினைக்கின்றீர்களோ அந்த பெண் வெகு எளிதாக வசியமாகி நீங்கள் சொல்வதுதான் சரி, நீங்கள் சொல்வதுபடியே கேட்கின்றோம், நீங்கள் எதை சொன்னாலும் சரியாகவே இருக்கும் என்று உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் உங்களுக்கு முழுமையாக வசியமாகி நீங்கள் சொல்வதையெல்லாம் சரி என்று ஆமோதிப்பார்கள். சொல்வதை கேட்டு நடக்கவும் ஒத்துக்கொள்வார்கள். இது முழுக்க முழுக்க நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தினால் வெகு சிறப்பான பலன் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். நமது காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி பெண் வசியம் ஏற்படுத்தி தரக்கூடிய மை தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். பெண் வசிய மை குறிப்பாக இந்த கொன்றை மரத்தின் வேர் மை தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.